வாங்க, இன்னைக்கு நம்ம குகன் சமையலில் நம்ம மாங்காய் வச்சு துவையல் பண்ணலாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். உப்பு வச்சுக்கலாங்க. நாலு தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் வச்சுக்கலாங்க. வச்சு தேங்காய் வச்சுக்கலாங்க. தேங்காவே நல்லா நம்ம ஒன்றும் பதியமாக அரைச்சிக்கலாம். பொடியை கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவையும் போட்டு இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாங்க. தேங்காய் கூட நாங்கள் அம்மியில் அரைக்கிறோம், நீங்கள் மிக்சி ஜாரில் கூட அரைச்சிக்கலாங்க. கொர கொரன்னு அரைச்சிக்கிங்க மிக்சி ஜாரில் அரைக்கிறா இருந்தால். மாங்காய் துவையல் ரெடிங்க. நம்ம இந்த துவையலை சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். நம்ம சூடான சாதத்தில் நம்ம துவையலை, மாங்காய் துவையலை வச்சு சுட சுட சாப்பிட்டிங்கன்னா சுவையாக இருக்குதுங்க. நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கங்க.